தளபதி நம்ம தொகுதியில் நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், விஜயண்ணா நம்ம தொகுதியில் நிற்கணும், நம்ம அவருக்காக வேலை செய்யணுன்ற ஆர்வம் தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கும் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான். ஸோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எடுத்துக்கங்களேன், இது வந்து கண்டிப்பாக இருக்கும். அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ மதுரையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்ற தொகுதிகளிலும் போஸ்டர்ஸ்லாம் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு அது செய்திகள் ஆகிறது கிடையாது. ஏன்னா வந்து மதுரை ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. வரலாற்று ரீதியாக கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் மதுரை மேற்கில் வந்து நின்று ஜெயிச்ச ஒரு தொகுதி. ஸோ சென்டிமெண்டலாக நம்ம அண்ணா வழியில் எம்ஜிஆர் வழியில் வந்து வரோம், பழைய முன்னாள் தலைவர்களை நம்ம வந்து வழிகாட்டியாக கொண்டு வரோம் அப்படின்றதெல்லாம் வந்து விஜய் அண்ணா சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மதுரை மேற்கு வந்து லிங்க் பண்ணுறாங்க.
இப்போ கூட சுற்றுப்பயணம் மதுரையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறதாவும் தகவல் வந்திருக்கு.
இல்லை வரும் வரும். நீங்கள் வந்து அவங்க MAP வந்து ரெடி, நம்ம அதை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம். பட் ஆனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது தான் வந்து இன்னும் பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, சுற்றுப்பயணம் முடிக்கும்பொழுது 234 தொகுதிகளையும் கவர் பண்ணணும். வக்பு சட்டத்தில் திமுக செய்தது தவறு, துரோகம், ரேட்டாய் நாடகம் அப்படின்றத அவர் சொல்றாரு அப்படின்னா திமுக சட்டையை பிடிச்சிருவீங்களா? நீங்கள் போய் என்ன பண்ண போறீங்க? இதே அரக்கோணம் விஷயத்துக்கு அவர் பேசுறாரு, பாலியல் வன்கொடுமை நடக்குது, திமுகவுடைய பேரை பயன்படுத்தி இங்க பல தேச துரோகிகள் இங்க வந்து சமூக விரோதிகளா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர்களை வந்து கட்டுப்படுத்த திமுக அரசுக்கு துப்பு இல்லைன்னு விஜய் அண்ணா சொல்லிட்டாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க? திமுக வந்து ஆட்சி கட்டில இருந்து இறக்க போறீங்களா? இவ்வளவு தப்புகளையும் செஞ்சுட்டு இன்னைக்கு ed raid பண்ணக்கூடாது, விசாரணையே நடத்தக்கூடாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா ரைடு நடத்தி அங்கே தப்பு நடக்கலன்னு சொன்னா பரவாயில்ல, விசாரணையே நடத்தக்கூடாது, ரைடே நடத்தக்கூடாது நீங்கள் போறீங்கன்னா அங்கே ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகள்லேயே கேஷ் ரொம்ப அதிகமாக புழங்கக்கூடிய, கணக்கில் வராமல் புழங்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா டாஸ்மாக்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கு?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
நலமா இருக்கேன்.
ரைடு எல்லாமே ஸ்டாப் பண்ணி அது ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்போ 80கள் 90களில் ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. பிரபு சார் இருக்கார்ல, ஆக்டர் பிரபு சார், அந்த மாதிரி பிரபு சாரும் கார்த்தி சாரும் வந்து மதுரை தேனி பக்கத்தில் அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போது விஜய் சாரினுடைய அந்த பூத் கமிட்டி மீட்டிங் வந்து சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் நடந்தது. அதை தொடர்ந்து மதுரையிலையுமே அவருடைய ஷூட்டிங்க்கு போகும்போது அங்கேயே ரோட் ஷோ பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து நிலவனுச்சு. இப்போது மதுரை தொகுதியை வந்து குறி வச்சிருக்கதா வந்து மற்றொரு தகவலும் வந்திருக்கு. ஏன்னா அங்கேயும் வந்து ஒரு சில வேலைகள் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ மதுரை தொகுதி எடுத்துக்கோமே, ஆல்ரெடி ஏடிஎம்கேவினுடைய எம்எல்ஏ செல்லூர் ராஜு தற்பொழுது அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அந்த தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களை வந்து திமுக தலைமை கழகம் வந்து கமிட் பண்ணியிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல விஜய் அவர்கள் குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. வர ஜூன் 1ஆம் தேதி பொதுக்குழு மீட்டிங் வந்து டிஎம்கே அங்கே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. உதயநிதி அவர்களுடைய தலைமையில் வந்து நடக்குது. இப்போது இந்த மதுரை, கோயம்புத்தூர் அப்படிங்கிறப்போ ஓவராலாக தென் தமிழகத்தை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு சென்றாக தான் அது அமையுது. இந்த மாதிரி மதுரையை குறி வைக்கிறதுக்கு தாவேக்காவிற்கு என்ன காரணம்?
முதல் விஷயம், இப்போது மதுரை தான் அவங்க குறி வைக்கிறாங்க, மதுரையில் தான் வந்து விஜய் போட்டி போட போகிறாரு அப்படின்றது வந்து யூகத்தில் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எந்த ஒரு அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதியில் நின்னாலும் தளபதி விஜய் அவர்களுக்கு மக்கள் மாபெரும் வெற்றியை தேடி தர போகிறாங்கன்றதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கலை யதார்த்தமும். இதில் மதுரையில் வந்து ஸ்ட்ராங்கான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த தொகுதியில் போய் போட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு அமைச்சர் இருக்காங்க. எல்லா மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது. அது கட்சியிலே இருக்கட்டும், ஆட்சியிலே இருக்கட்டும். ஸோ அப்படி போட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குளத்தூர் தொகுதி எடுத்தாலும் அதே இக்கட்டு தான், மதுரை மேற்கு எடுத்தாலும் அதே இக்கட்டு தான். ஸோ இன்றைக்கி வந்து மதுரை மக்கள் அவங்களுடைய ஒரு சினிமா சார்ந்த ஒரு பார்வை அப்படின்றதும் அரசியல் சார்ந்த ஒரு பார்வை அப்படின்றதும் மற்ற மாவட்டத்தை தாண்டிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஏன்னா தமிழ் சினிமாவை எடுத்துட்டிங்கன்னா மதுரையை சார்ந்து பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மதுரையில் தான் எல்லாமே வந்து மையம் கொண்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பம் வந்து கண்டிப்பாக இருக்குது. தமிழ்நாட்டுடைய மையத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் திருச்சி தான் மையம் அப்படின்னாலும் தென் மாவட்டத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜங்ஷனாக வந்து மதுரை இருக்குது. ஸோ அந்த மதுரையில் மக்களுடைய நிலைப்பாடு, மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய பாசம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தனி பாங்கு. அது தமிழ்நாட்டிலே வந்து ஒரு தனி பாங்கு. நீங்கள் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் தளபதியை வெற்றி பெற வைத்து முதலமைச்சர் ஆக்கிய மக்களுக்கு நன்றின்னு போஸ்டர்லாம் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய அதீத ஒரு, நீங்கள் கற்பனைன்னு சொல்லலாம், அதீத ஒரு எதிர்பார்ப்பு, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம், தளபதி நம்ம தொகுதியில் நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், விஜயண்ணா நம்ம தொகுதியில் நிற்கணும், நம்ம அவருக்காக வேலை செய்யணுன்ற ஆர்வம் தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கும் இருக்குது.
அதீத கற்பனையா?
அதனுடைய வெளிப்பாடு தான். ஸோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எடுத்துக்கங்களேன், இது வந்து கண்டிப்பாக இருக்கும். அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ மதுரையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்ற தொகுதிகள்லையும் போஸ்டர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அது செய்திகள் ஆகிறது கிடையாது. ஏன்னா வந்து மதுரை ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மீடியா பர்சன்ஸ் அதை வந்து கவர் பண்ணி பெருசாக எடுக்கிறாங்க. ஸோ சமீபத்தில் இந்த அழகர் விஷயம் கூட ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தோம், அதையும் நம்ம பேசியிருந்தோம். ஸோ இது மாதிரி வந்து விஜயண்ணா நம்ம தொகுதியை திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்னு தொண்டர்களுடைய ஒரு ஆர்வம் தான் இவ்வளவும் செய்ய வைக்குது. இன்னொன்று ரிலேட்டடாக வந்து நீங்கள் இதை வரலாற்று ரீதியாக கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் மதுரை மேற்கில் வந்து நின்று ஜெயிச்ச ஒரு தொகுதி. ஸோ சென்டிமெண்டலாக நம்ம அண்ணா வழியில், எம்ஜிஆர் வழியில் வந்து வரோம், பழைய முன்னாள் தலைவர்களை நம்ம வந்து வழிகாட்டியாக கொண்டு வரோம் அப்படின்றதெல்லாம் வந்து விஜய் அண்ணா சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மதுரை மேற்கை வந்து லிங்க் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க தொகுதியை இன்னும் முடிவு பண்ணல. விஜய் அண்ணா எந்த தொகுதிகளை போட்டியிட போகிறார், எந்த தொகுதிகளுக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போகிறார் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க இன்னும் முடிவு பண்ணல. கட்டமைப்பு வேலைகளில் அவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஸோ மற்றவர்கள் கட்சி கட்டமைப்புடைய வேலைகளில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க.
எலெக்ஷன் கட்டமைப்பா, கட்சி கட்டமைப்பா?
ஏன்னா ஒரு பில்டிங்கை எழுப்பணும் அப்படின்னா பேஸ் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் பேஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கட்டடம் உயரம் எழுப்ப முடியும். ஸோ அதை தான் வந்து இப்போ தவெக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகளில் இல்லாத ஒரு விஷயம் நம்ம கட்சியில் இருக்குது அப்படின்னா அது வந்து மக்களுடைய பேராதரவு. இன்றைய காலகட்டத்தில் மக்களுடைய பேராதரவு இயல்பாக இருக்கும்போது அதை அரவணைக்கக்கூடிய கட்டமைப்பை வந்து தவெக வலுப்படுத்தணும்னு நினைக்குது. இது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம். அந்த கட்டமைப்பில் தான் நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம், 3.5 லட்சம் தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் நிர்வாகிகளாக போஸ்டிங்ஸை போட்டு அலாட்மெண்ட்டை முடிக்கணும் அப்படின்னு ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அது டெட்லைன் முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக அதை வந்து முடிக்கிற முனைப்பில் மாவட்ட நிர்வாகிகள் இறங்கியிருக்காங்க. ஸோ கிளை வரைக்கும், பூத் வாலண்டியர்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். கிளை வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய கட்டமைப்புகளை உறுதி பண்ணுறது தான் தவெகவுடைய இப்போ பேஸான ஒரு அஜெண்டாவாக இருக்குது. ஏன்னா கட்டமைப்பை உறுதி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், இல்லைனா அடுத்த பூத் வாலண்டியர்ஸ் மாநாடாக இருக்கட்டும், இல்லைனா வந்து தேர்தல் பிரச்சாரங்களை தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் ஆரம்ப புள்ளி அப்படின்றது இங்கேருந்து தான் தொடங்கும். ஒரு பிள்ளையார் சுழினே வச்சுக்கலாம். ஸோ அதை வலுப்படுத்துகிற வேலையில் தான் இருக்காங்க. இந்த பக்கம் என்னதான் நீங்கள் கூட்டணி இவங்க கூட போவாங்க, தனியாக போவாங்கன்னு
இல்லை, இப்போ கூட சுற்றுப்பயணம் மதுரையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதாவும் தகவல் வந்திருக்கு.
இல்லை, வரும். நீங்கள் வந்து அவங்க MAP வந்து ரெடி, நம்ம அதை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம். பட் ஆனால் எங்கே அதை ஆரம்பிக்கிறது அப்படின்றது தான் வந்து இன்னும் பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, சுற்றுப்பயணம் முடிக்கும்பொழுது 234 தொகுதிகளையும் கவர் பண்ணணும், 39 மாவட்டங்களையும் கவர் பண்ணணுன்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ அனைத்து மாவட்டங்களையும் அனைத்து தொகுதிகளையும் கவர் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதுக்கு டைம் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும், கிளைமேட் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும், ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஜூன் மாதத்துலேருந்து நம்ம பரபரப்பாக அதை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்படுவோம். ஊடகத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தீனி காத்திருக்கு. ஒவ்வொரு நாளும் தலைப்பு செய்தி விஜயனாவை தான் இருக்க போகிறார்.
ஓகே, இப்போது aadhav arjuna சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்து கொடுத்துருந்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து முதல்வர் அவர்கள்ட்ட போய் ஊடகங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, ஊட்டியில் கிளைமேட் எப்படி இருக்குது, இன்னும் பல திட்டங்கள் நீங்கள் அறிவிக்க போகிறீங்களா, இந்த மாதிரி வேலிடே இல்லாத ஒரு கொஸ்டினாக வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு விமர்சனமாகவே ஊடகங்கள்கிட்ட வச்சுருந்தார். இப்போது அந்த ப்ரெஸ் மீட்டிங்கை வச்சு திமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்க. சரியான அரசியல் புரிதலே இல்லாமல் aadhav arjuna வந்து பேசி வருகிறார் அப்படின்ட்டு. இப்போது திமுகவினுடைய விமர்சனம் டிவிகே பக்கம் வர்றது அப்படிங்கிறது தற்பொழுது ரொம்ப இயல்பான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அடிப்படை அரசியல் புரிதலே இல்லை அப்படிங்கிற அந்த விமர்சனம் aadhav arjuna மேலே வச்சதை எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படை அரசியல் புரிதல்னா என்ன அப்படின்றத திரு திவ்யா சத்யராஜ் வந்து விளக்கணும். ஏன்னா இது திமுகவுடைய டிஎன்ஏ நம்ம ஆரம்பத்துலேருந்தே பேசியிருக்கோம். சினிமா பிரபலங்கள், சினிமா தொடர்புடையவர்களை இந்த பக்கமாக திருப்பி விடுறது தான் வந்து ஒரு முக்கியமான அஜெண்டாவை வச்சு அதுக்கு ஒரு டீம் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் அடிப்படை அரசியல் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம தெளிவுபடுத்தணும்னா, சமீபத்தில் நீங்கள் பார்க்கலாம், திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டை வந்து சிலர் முற்றுகையிட்டாங்க. ஸோ பயங்கரவாதிகள்லாம் இல்லை, தமிழ்நாட்டுடைய மக்கள் தான், அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர். முற்றுகையிட்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்னன்னா, ஈரோட்டில் திமுக சார்ந்த நபர்கள் சிலர் எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு பண்ணாங்க. அது யாரா அப்படின்னு சுற்றி தெரிஞ்சு பார்த்தாருன்னா நம்ம ஐயா சத்யராஜ் அவருடைய உறவினராக இருக்காங்க. ஸோ இப்படி வந்து அரசியல் புரிதலோடு செயல்பட ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்க சொல்கிறதுல அந்த விதத்தில் வேணால் ஏற்றுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த பக்கம் அரக்கோணத்தில் ஒரு பெண் வந்து இப்போது புகார் கொடுத்துருக்காங்க. ஒரு இளம் பெண் பத்திரிகையில் நேரடியாக வந்து புகார் கொடுக்குறாங்க. அதற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த அரசுக்கு திராணி இல்லை. காவல்துறை அந்த பெண்ணையே குற்றவாளியை சித்தரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எப்படி இங்கே வந்து நீங்கள் மலம் கலந்த தண்ணீர் தொட்டியை வழக்கு கொடுத்தவங்க மேலேயே எஃப்ஐஆர் போட்டிங்களோ அதே மாதிரி இங்கே வந்து அதை திசை திருப்புற வேலை தான் போயிட்டு இருக்கு.
இப்போ சமீபத்தில் வடகாடும் நடந்திருக்கு.
அதை பற்றி அவங்க எதனா பேசுனாங்களா? இல்லை, வடகாடு கலவரம் நடந்திருக்கு, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த விஷயத்தை பற்றி திவ்யா சத்யராஜ் ஏதாவது பேசுனாங்களா? அரக்கோணம் விஷயத்தை பற்றி வாழ திறக்க மாட்டாங்க. இன்னும் சிலர்லாம் இருக்காங்க பெண் போராளிகள். அதாவது திமுகவுக்கு ஏதாவது முட்டு கொடுக்கணும்னா மட்டும் பொங்கி வருவாங்க. பெண்களுக்கு இந்த நாட்டில் நீதி இல்லையா அப்படின்னு எதிர்கட்சியில் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களையும் பேசினவங்க பேசணும் தான், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, பேசணும். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் பேசணும். நீங்கள் உண்மையான போராளியாக இருந்தால் இதை பேசணும். அரக்கோணத்தில் நடந்ததை நான் திமுக மு க ஸ்டாலின் தான் காரணம், இப்போ அந்த நில அபகரிப்பு கூட சொன்னேன் இல்லையா, அதுக்கு மு க ஸ்டாலின் தான் காரணம்னு நான் சொல்லல, திமுக தான் காரணம்னு நான் சொல்லல. ஆனால் ஒரு பிரச்சனை நடக்குதுல்ல, அந்த பிரச்சனை மீடியா வரைக்கும் வந்து அட்ரஸ் ஆகுதுல்ல, அந்த பிரச்சனைக்கு நேர்மையான விசாரணையோ இல்லை தீர்வோ கிடைக்கணும் அப்படின்றத ஒரு வாய்ஸாக எழுப்ப மாட்டேன்றீங்களே, இதுதான் அடிப்படை அரசியலா? எதிர்கட்சிகள் எது செஞ்சாலும் அது தவறு, தான் கட்சியில் எது நடந்தாலும் அதை வந்து போட்டு அமுக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் அடிப்படை அரசியல்.
அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க, என்ன தான் கட்சிக்காரவங்களே வந்து ஏதாவது வந்து ப்ராப்ளம் பண்ணாங்க அப்படின்னா தலைவர் வந்து நடவடிக்கை எடுக்காம இருந்ததே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பொன்முடி அப்படிங்கிறத அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நடவடிக்கை எடுக்கப்பட்டுட்டு தானே இருக்கு.
சரி, ஞானசேகரன் என்ன ஆனார்? நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ ஞானசேகரன் என்ன ஆனாரு? சரி, எப்போ இந்த இந்த அந்த பையன் பேர் தெய்வ செயல், பாவ செயல், அதெல்லாம் வந்து நாட்டுக்கே பாவ செயல், அதுக்கெல்லாம் பேர் வச்சிருக்காங்க பாருங்க. எனக்கு வந்து நல்லா வருது, நான் அதை பேசக்கூடாது. நான் வந்து ஒரு பொது தளத்தில் பேசும்போது எப்படி பேசணுன்றது எங்கள் தலைவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ரொம்ப கண்ட்ரோல்டாக பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தொடர்ந்து இந்த காவல்துறையினுடைய அலட்சிய போக்கால பல வழக்குகள், பாலியல் வழக்குகள் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணி தான் முடிக்கப்படுது. அது தொடர் கட்டுரைகளாக விகடனில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் வந்து அதை அட்ரஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் அந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காத இந்த ஆட்சியாளர்கள் தான் இப்படி வந்து வாய்ஸ் அவுட்டால் பேசிகிட்டு இருப்பாங்க. இதே அரக்கோண விஷயம் இன்ன வரைக்கும் அவனை கைது செய்யலை, அவன் முன்ஜாமீன் பெற்றுட்டு போகிறான். ஒரு குற்றம் சாட்டப்பட்டு, அதுவும் அவர்களுடைய தொடர் குற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, இதே வந்து பெண்களை கட்சி சார்ந்த, கட்சியில் இல்லாத அரசு சார்ந்த சில அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன சொல்றது விருந்தாக்குறதுக்கான வேலைகளை அவன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான்ற குற்றச்சாட்டு. இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு! இதுவே திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நடந்திருந்ததுன்னா தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டங்கள் நடந்திருக்கும். எங்கே போச்சு திமுக மகளிர் அணி? எங்கே போனாங்க கனிமொழி?
என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? சரி, aadhav arjuna இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரு. ஒரு 40 நிமிஷம் ப்ரெஸ் மீட்டா 40 நிமிஷத்தில் நீங்கள் எந்த ஒரு அடிப்படையான அரசியலையும் நீங்கள் பார்க்கல. இதைத்தான் வந்து உங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அவருக்கு தெரியலனாவே இருக்கட்டும், அவர் தெரியலாவே இருக்கட்டும், அவருக்கு அரசியல் புரியல, அரசியல் தெரியல. இத்தனை வருஷமா திமுக வேலை செய்யுமா அவர் தெரியலையா? இத்தனை வருஷமா விசிகாவில் வேலை செய்யுமா அவர் தெரியலையா? இன்னைக்கு தாவேக்காவில் ஒரு முக்கிய பொறுப்பில் அவர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ப்ரெஸ் மீட் வைக்கல, ப்ரெஸ் மீட் வைக்கலன்றீங்க. ப்ரெஸ் மீட் வச்சா ப்ரெஸ் மீட்டில் குறை கண்டுபிடிக்கிறீங்க. சரி, நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் தானே, விஜய் அண்ணா கிட்ட ப்ரெஸ் மீட் கொடுக்கலன்றது உங்களுடைய கேள்வியாகவும் இருக்குது. அவர் ப்ரெஸ் மீட் வைக்கணும், ப்ரெஸ் கிட்ட கேள்வி கேட்கணும்னு ஒரு 4 கேள்வி கேளுங்களேன். நீங்கள் விஜய் அண்ணா கிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு 4 கேள்வி கேளுங்களேன். அந்த 4 கேள்விக்கு நேற்று aadhav arjuna பதில் சொல்லிட்டார். சிடி நிர்மல் கிட்ட சிடி
இல்லை, இப்போ பிரச்சனை என்னன்னா விஜய் சார் வந்து நேரடியாக சொல்லலை அப்படின்ட்டு.
அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இப்போ விஜய் அண்ணா வந்து பேட்டி கொடுத்துட்டாரு பாஸ், நான் அதே தான் கேட்குறேன். இப்போ நேற்று aadhav arjuna கிட்ட கேட்ட கேள்வியை விஜய் அண்ணா கிட்ட கேட்குறீங்க. நேற்று கொடுத்த பதில் தான் அவரும் கொடுக்க போறாரு. ஏன்னா வந்து கட்சி மாற்று மாற்று கருத்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து கொடுக்க போறதில்ல. அவரே தெளிவாக சொன்னார், நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு தலைவருடைய ஒற்றை கருத்தை தான் நாங்கள் பிரதிபலிக்கணும்னு அவர் சொல்லிட்டாரு. நாளை விஜய் அண்ணா வந்து உக்காந்தாலும் வக்பு சட்டத்தில் என்ன பிரச்சனைன்றதை அவர் ஒரே கருத்து, இவர் என்ன சொன்னாலும் அதுதான் சொல்ல போறாரு. வக்பு சட்டத்தில் திமுக செய்தது தவறு, துரோகம், ரேட்டாய் நாடகம் அப்படின்றத அவர் சொல்றாரு அப்படின்னா திமுக சட்டையை பிடிச்சிருவீங்களா? நீங்க போய் என்ன பண்ண போறீங்க? இதே அரக்கோணம் விஷயத்துக்கு அவர் பேசுறாரு, பாலியல் வன்கொடுமை நடக்குது, திமுகவுடைய பேரை பயன்படுத்தி இங்க பல தேச துரோகிகள் இங்க வந்து சமூக விரோதிகளா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர்களை வந்து கட்டுப்படுத்த திமுக அரசுக்கு துப்பு இல்லைன்னு விஜய் அண்ணா சொல்லிட்டாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க? திமுக வந்து ஆட்சி கட்டில இருந்து இறக்க போறீங்களா? உங்களுக்கு ஆட்சி செய்ய திராணி இல்லை, உங்க கட்சி பேரை பயன்படுத்தி ஒருத்தன் கீழே இருக்கிற பெண்களை சுரண்டுறான், பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண்களா தேடி தேடி குறி வச்சு தாக்குறான், அவனை வந்து நீங்க கைது செய்ய துப்பு இல்லை, நீங்க ஆட்சி விட்டு இறங்குங்க, உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியல அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேட்டுருவீங்களா மீடியா போய்? என்ன கேட்குறீங்க போயிட்டு? சார் கிளைமேட் எப்படி இருக்கு இதானே கேட்குறீங்க. 10 நாளாக இங்கே ஒரு பொண்ணு தனியாக தற்கொலை பண்ணி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு பேசிக்கிட்டு இருக்கு. மீடியா முன்னாடி வந்து பேசினா அந்த பொண்ணை வந்து நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த பொண்ணுடைய அடையாளங்கள் மறைக்கப்படணும்னு சொல்லி ஊடகங்கள் பிளர் பண்ணி போடக்கூடிய வீடியோலாம் சோசியல் மீடியா ஒருத்தன் அப்படியே விடுறான், ஓப்பனாக விடுறான். அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? இதை பற்றி சோசியல் மீடியா பேசக்கூடாதுன்னு காவல்துறையை வச்சு மிரட்டுறீங்க. சோசியல் மீடியா எப்படியும் மீடியா வாய அடிச்சிட்டீங்க, சோசியல் மீடியாவும் பேசக்கூடாது, யாருமே இதை பற்றி பேசவே கூடாது, இந்த ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கல்வெட்டுகளை பதிக்க போறீங்க, அதுதானே?
இப்போ திமுக காரர்கள் வந்து பாஜகவினுடைய ரைடுக்கு சம்மட்டி அடி அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க.
என்ன சம்மட்டி அடியது புரியல.
இப்போ ரைடு வந்து சமீபத்தில் நடந்ததில்ல, ed raid அந்த டாஸ்மார்க்கில் நடந்த 1000 கோடி ரிலேட்டபிளாக அதில் வந்து ரத்தீஷ், அதுக்கப்புறம் ஆகாஷ் பாஸ்கர் இவங்க எல்லாருமே வந்து அந்த டாஸ்மார்க் ஊழலில் வரக்கூடிய பணத்தில் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
சரி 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 சரி
இந்த ரைடு பாஜகவினுடைய தூண்டி விட்டு தான் அந்த ரைடு வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. தற்பொழுது அந்த ரைடே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ரைடு நிறுத்தப்பட்டிருக்கு.
சரி
ஸோ இதுவும் திமுகவினுடைய ஒரு பொற்கால ஆட்சிக்கு ஒரு அவதூறு கிளப்புற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்தது. அதற்கு வந்து ஒரு சம்மட்டி அடி நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்குன்னு திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய RS Bharathi வந்து கூறியிருக்கார்.
ஐயா தான் வந்து ரோட்டில் போகிற நாய் கூட இன்னைக்கு பிஏ படிச்சிருக்குன்னு சொன்னவர் தானே, அது காரணமும் திமுகன்னு சொன்னவர் அவர் தானே. நல்லா பேசுவார் அவர். இப்போ வந்து திமுக ed raid இதுதான் வந்து பிரச்சனை. பாஜக ஏவி விட்டு தான் பண்ணுதுன்னே வச்சுக்குவோம். நீங்கள் வந்து சொல்றீங்க கரெக்டு, பாஜக அப்படி தான் செய்யும். பாஜக அங்கே உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா ஆட்சி செய்யுங்க, உங்களுக்கு நான் வந்து துதி பாடுறேன்னு பாடாது. உங்களை அரசியல் எதிரியாக வச்சுருக்காங்க. உங்களை வீழ்த்துறது தான் பாஜகவுடைய எண்ணம். உங்கள் மேலே அப்படி தான் வழக்கு தொடுக்கும், உங்கள் மேலே அப்படி தான் ரைடு நடத்தும். நீங்கள் நேர்மையாளராக இருந்தால், நீங்கள் நியாயமானவராக இருந்தால், கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரராக இருந்தால் என்ன பண்ணணும்? அந்த விசாரணையை எதிர்கொள்ளணும், ரைடுக்கு ஒத்துழைக்கணும். இங்கே ஒருத்தர் அப்படி தான் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் ed raid வந்தவொடனே நெஞ்சை பிடிச்சிட்டு போய் படுத்தார். அந்த ட்ராமாவெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு 1.5 வருடம் கழித்து அவர் வெளியே விடும்போது கோர்ட்டு தான் சொல்லிச்சு, நீங்கள் சட்டத்தை பயன்படுத்தி தவறாக ஒருத்தரை உள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. சட்டம் எல்லாருக்கும் வந்து சமம் தான். அதனால் நீங்கள் உங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, வெளியே விட்டு தான் அதுதான். அதே செந்தில் பாலாஜியை நீங்கள் அமைச்சராக இல்லாததுனால தான் உங்களை வெளியே விட்டோம், திரும்ப அமைச்சராகி சாட்சிகளை குலைக்காதீங்க, உங்களுடைய ஜாமீனை ரத்து பண்ணிடணும்னு மிரட்டி உங்களை வந்து தலையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டி தான் உங்களுடைய ஜாமீனை வந்து ரத்து பண்ண சொல்லி அமைச்சர் பதவியிலேருந்து நீங்கள் விலகுனீங்க. பொன்முடி அவர்களும் அதே மாதிரி தான். இவ்வளவு தப்புகளையும் செஞ்சுட்டு இன்னைக்கு இடி ரைடே பண்ணக்கூடாது, விசாரணையே நடத்தக்கூடாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா ரைடு நடத்தி அங்கே தப்பு நடக்கலன்னு சொன்னால் பரவாயில்ல, விசாரணையே நடத்தக்கூடாது, ரைடே நடத்தக்கூடாது நீங்கள் போறீங்கன்னா அங்கே ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகள்லேயே கேஷ் ரொம்ப அதிகமாக புழங்கக்கூடிய, கணக்கில் வராமல் புழங்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா டாஸ்மாக். நீங்கள் மது ஒழிப்புக்கு ஒரு துறையை வச்சுக்கிட்டு ஆனால் மது வளர்ச்சிக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே ப்ரமோஷன், துணை முதல்வர் ஒரு சாராய கம்பெனியோட பிராண்ட் லோகோவை டிஷர்ட்டில் போட்டுக்கிட்டு அதை ப்ரமோட் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஐபிஎல் மேட்ச்சில் போய் டிவியில் நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிறீங்க, அந்த டிவியில் எஸ்என்ஜேக்கு விளம்பரம் வருதா இல்லையா? இதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க? அந்த மாதிரி ஒரு குடியை ப்ரமோட் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மக்கள்கிட்ட இருந்து சுரண்ட வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலேயும் பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் 20 ரூபாய் கணக்கில் வராத பாட்டில்கள் டாஸ்மாக்கில் விற்கிறது, பிளாக்ல விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணுறீங்க. மெத்து விற்று பணம் எடுக்கிறீங்க. டாஸ்மாக்லேருந்து காசை வந்து கொள்ளை அடித்து பணம் எடுக்கிறீங்க. எங்கெல்லாம் பிளாக் மணி பொருள்தோ அது எல்லாத்தையும் ஒயிட்டாக மாற்றுற வேலை எல்லாத்தையும் சரி.
இப்போ இதற்கு மக்களினுடைய குரலா டிவிக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்குல்ல.
இதையெல்லாம் மக்கள்கிட்ட தோல் உரிச்சு காட்டுறதே திமுகவுடைய டிவிகேவுடைய பெரிய வேலையாக இருக்கும். திமுகவுடைய முகத்திரையை கிழிச்சு காட்டுறது. இன்னைக்கு வந்து இடி வந்து பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் போயிட்டு நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரைடு பண்ணக்கூடாதுன்னு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பேசி வாங்கிட்டுன்றதே பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க.
ரைடு பண்ணக்கூடாது.
நீங்கள் அவ்வளோ பெருமை பேசுகிறவங்க, நீங்கள் அவ்வளோ கரைப்படியாத கைகாரர்கள்னா இங்கே நடத்துங்க பாஸ், இங்கே ஒன்றும் கிடைக்காதுன்னு நீங்கள் வெளிப்படையாக இருக்கணுமா இல்லையா? எத்தனை ஒயின் ஷாப்பில் நீங்கள் இன்னும் டாஸ்மாக்கு வந்து பில்லு கொடுக்குறீங்க?
எத்தனை ஒயின் ஷாப்ல இன்னும் 10 ரூபாய் வாங்காமல் நிற்கிறாங்க? இதெல்லாம் கலைஞ்சிட்டிங்களா?
அதான் இப்போ ஸ்கேன் பண்ணுற மாதிரி வந்தது.
எல்லா கடையிலும் கிடையாது பாஸ். 5000 கடைகள்லையும் அது வந்து அமல்படுத்தப்படலை. இன்னும் மக்களுக்கே விழிப்புணர்வு வரல. அவன் கேட்குறான்னா கொடுத்துக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு துதி பாடுறவங்க என்ன சொல்கிறாங்க, கேஸ் சிலிண்டருக்கு 50 ரூபா கொடுக்குறீங்க, டாஸ்மாக்கில் 10 ரூபா கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்பாங்க. வெக்கமாக இல்லை இதெல்லாம் பேசுறதுக்கு? இதையெல்லாம் பேசுறதுக்காக நீங்களாம் ஜேர்னலிஸ்ட்னு உட்காந்துருக்கீங்க? இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் முதல்வர்கிட்ட கேளுங்களேன். ed raid பண்ணுறாங்களே சார், வர்ற அக்யூஸ்டு பூரா உங்க பையனுடைய கூட சுற்றுறவெல்லாம் இருக்கானே, இவன்லாம் அக்யூஸ்ட் ஆகி கூட வந்தானா இல்லை கூட வந்ததுக்கப்புறம் அக்யூஸ்ட் ஆகிறோன்னு கேட்கணும்ல. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே இங்கே திமுக குடும்பத்துடைய சுத்து வட்டாரத்திலே இருக்கிறாங்களே, அது எப்படி சார் அப்படின்றத கேட்கணுமா இல்லையா? பத்திரிகையாளர்கள் கேட்பீங்களா இதை? அது எப்படி சார் மெத்து விற்கிறவனும் உங்க கூடவே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், சாராய விற்கிறவனும் உங்க கூடவே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், அண்ணா யூனிவர்சிட்டியில் பொண்ணை கையை பிடிச்சிருக்கிறவனும் கூடவே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், இன்னைக்கு அரக்கோணத்தில் ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்ணுறவனும் கூடவே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், இன்னைக்கு வந்து ed raid இல் பண்ணுறவனும் உங்க கூடவே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், எல்லா கிரிமினல்களும் உங்க கூடவே சுற்றுறாங்களே, இது எப்படி கிரிமினல்ஸ் எல்லாம் உங்க கூட வந்து சேர்ந்துடுறாங்களா இல்லை உங்க கூட வந்ததுக்கப்புறம் கிரிமினல்ஸாக மாறுறாங்களான்ற கேள்வி வருது இல்லை. இதெல்லாம் எடுத்து தோல் உரிச்சு காட்ட வேண்டிய வேலையே தவெகவுக்கு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பேசினாலே மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு மக்களுக்கு எல்லாம் தெரியுது பாஸ். நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் காட்டினா தான் செய்தின்றது கிடையாது, அச்சு ஊடகத்தில் காட்டினா தான் செய்தின்றது கிடையாது. நீங்களும் நானும் நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ தகவல்களும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதற்கான தெளிவான பதிலடியை 2026 கொடுப்பான். நீங்கள் விஜயண்ணா வந்து உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் இதே கேள்வியை கேட்பீங்க, அந்த கேள்விக்கு வர பதிலை விமர்சிப்பீங்க, அதற்கு ஒரு துணை கேள்வியை கொண்டு வந்து நிற்பீங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறதே வேலையாக போகும். அதனால தான் தவிர்த்துக்கிட்டு வர்றார். ஆனால் ஊடகத்தை தவிர்த்து விட்டு தேர்தலை சந்திக்க மாட்டார். திரும்பவும் சொல்கிறேன், தவெக தலைவர் விஜயண்ணா வருகிற 2026 தேர்தலை ஊடகத்தை சந்திக்காம தேர்தலை சந்திக்க மாட்டார். நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.